வந்துருங்க. ஹாய், அதிகாலை வணக்கம் நெப்போலியன் பிரதர், சாப்பிட்டீங்களா?
ஜேகே ஹிந்திக்காரங்க லைவ்.
ஜேகே, ஏன் சொல்லாம கொள்ளாம ஓடுற?
ஹிந்திக்காரங்க லைவ் பார்த்துன்னு இருக்கு ஜேகே.
சுமிங்க என்னோட பேர். உங்கள் பேர்? వద్దు నాకు. ஹாய் ஸ்ரீலங்கா பிரதர், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். Okay bye Sridhar, good night, take care. நாளைக்கு பார்க்கலாம். ஹலோ லக்ஷ்மி நாராயணன், நல்லா இருக்கீங்களா பிரதர்?
ஜேகே அண்ணா ரிப்ளை பண்ணல.
ஜேகே எஸ், எம்மதமும் சம்மதம், கரெக்ட். முழு பெயர் நான் எப்பயும் சொல்ல விரும்புறது இல்லைங்க. நான் சுமின்னு சொல்லிக்க விரும்புகிறேன், நான் அதையும் சொல்லிட்டேன். ஹாய் ராஜசேகர், சொல்லுங்கள். நாளைக்கு வரீங்களா? ஓகே, நல்லா வரேன். இல்லை, நாளைக்கு வரேன். எனிவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள் சொன்னதை. So okay.
ఎంత కావాలన్నా?
ம்.
ఎంత కావాలి?
చాలు. Yes Gomathi, correct. Hello.
తిన్నాను ஜேகே. నువ్వు என்ன తిన్నావు? என்ன சாப்பிட்ட ஜேகே? எப்படி இருக்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஏன் நீ வந்துட்டு ஓடி போயிட்ட? வர வர ஏன் சொல்லிட்டு போக மாட்டேங்கிற? இதெல்லாம் சொல்லு. முன்னாடிலாம் சொல்லிட்டு போவல, லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். இப்போலாம் ஏன் சொல்லாம கொள்ளாம ஓடுற? 10 நிமிஷம் கூட லைவ்ல இருக்க மாட்ற. அப்படி ஒரு வேளை இருந்தாலும் சொல்லாம கொள்ளாம ஓடி போற. 2 கமெண்ட்டுக்கு மேலே வர மாட்டேங்குது. Thank you. கண்டிப்பாக சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். சொன்னதுக்கு நல்லது. பா டாடி, கோழி 65 இல்லையா? ஃபிஷ் குழம்பா, ஃபிஷ் ஃப்ரையா, எக்கா? நம்ம வீட்டில் என்ன எக் ஆம்லேட்டு,
ஜேகே, நீ ஹிந்திக்காரங்க லைவுக்கு போயிட்டு ஜாலியா இருக்கிற ஜேகே.
ரைஸ். சொல்லக்கூடாதா இல்லை சொல்லுங்கன்னு கேட்குறீங்களா தெரியாது. நான் நெப்போலியன் பிரதர், நான் சொல்லிடுறேன். Thank you so much. Okay, நாளைக்கு லைவ் வந்துடுங்க. ஜாயின் பட்டன் இருக்கவங்க இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஐடியை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு சீக்கிரமாக 100K வரணும், ஒரு சில்வர் பட்டன் வாங்கணும், ரொம்ப கனவாக இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த கனவை நீங்கள் தான் நனவாக்கணுன்ட்டு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். Thank you Akhil. ஏய் வாய மூடு அக்கி ஜேகே. பார் டாடி, அண்ணா பாவமா எப்படி தான் சாப்பிட்றாராம.
என்னவா? ஏன்?
வாயில தான். நான் நல்லா சமைக்க மாட்டேனா. Okay, time. Hi ma'am, hi. Time வந்து 12:30 ஆச்சு. ஸோ எல்லாருக்குமே நாளைக்கு ஒர்க் இருக்கும். ஸோ அகில் என்ன அகிலுக்கும் ஜேகேக்கும் நாளைக்கு லீவா ஒர்க்கா? சண்டே ஒர்க்கா லீவா? வா சூப்பர். அப்படி போடு ஜேகே, அப்போ தான் மைண்டு ஃப்ரீயாக இருக்குமே. ஒரு இடம் எம்டியாச்சு.